துப்பறியும் நிபுணர் மதிவாணன் பகுதி நான்கு. கடிகாரத்தின் மர்மம். துப்பறியும் நிபுணர் மதிவாணன் நகரின் ஒதுக்குப்புறத்தில் இருந்த அந்த பழமையான மாளிகையின் முன் தனது காரை நிறுத்தினார். அருள்மொழி, ஒரு கோடீஸ்வர பழம்பொருள் சேகரிப்பாளர், தனது படிப்பறையில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அந்த மாளிகையே ஒருவித சோகத்தையும் மர்மத்தையும் சுமந்து நிற்பது போல் இருந்தது. உள்ளே இன்ஸ்பெக்டர் பாலா காத்திருந்தார். வாருங்கள் மதிவாணன். பாதிக்கப்பட்டவர் திரு அருள்மொழி. மாரடைப்பு என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் ஏதோ சரியில்லை என்றார். அந்த அறை முழுவதும் விலைமதிப்பற்ற பழம்பொருட்களால் நிறைந்திருந்தது. ஆனால் மதிவாணனின் கண்கள் தரையில் கிடந்த உடலையும் சுவரில் இருந்த ஒரு காலி இடத்தையும் ஒரு சேர பார்த்தன. அறையில் எதுவும் திருடு போகவில்லை என்றார் பாலா. ஆனால் மதிவாணன் சுவரில் இருந்த பெரிய தாத்தா கடிகாரத்தை பார்த்தார். அது அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் இல் நின்றிருந்தது. அவர் அறையை சுற்றி பார்த்தார். மேசை கடிகாரம், சுவர் கடிகாரம் என அனைத்து இயந்திர கடிகாரங்களும் அதே அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் என்ற நேரத்தில் உறைந்து போயிருந்தன. ஒரே ஒரு பொருள் மட்டும் காணவில்லை என்று பாலா சுவரில் இருந்த காலி இடத்தை காட்டினார். அருள்மொழியின் சேகரிப்பிலேயே மிகவும் விலை உயர்ந்த விண்ணுலக காலங்காட்டி என்ற பதினெட்டாம் நூற்றாண்டு கடிகாரம். அதன் மதிப்பு பல கோடிகள். மதிவாணனின் முதல் விசாரணை அருள்மொழியின் தொழில்முறை போட்டியாளரான திரு வரதராஜனிடம் நடந்தது. எனக்கும் அருள்மொழிக்கும் தொழில் போட்டி இருந்தது உண்மைதான். அந்த விண்ணுலக காலங்காட்டியை வாங்க நான் பலமுறை முயன்றேன். ஆனால் கொலை செய்யும் அளவிற்கு நான் அரக்கன் அல்ல என்றார் அவர் இருமாப்புடன். கொலை நடந்ததாகச் சொல்லப்படும் நேரத்தில் நான் ஒரு பொது ஏலத்தில் இருந்தேன். நூற்றுக்கணக்கானோர் என்னை பார்த்தார்கள் என்று வரதராஜன் தனது நிரபராதித்துவத்திற்கான ஆதாரத்தை முன்வைத்தார். மதிவாணன் தலையசைத்தாரே தவிர அவரது முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக அருள்மொழியின் மருமகனும் ஒரே வாரிசுமான கவினிடம் விசாரணை நடந்தது. கவின் மிகுந்த கடன் சுமையில் இருந்தான். மாமா மிகவும் கண்டிப்பானவர். பண விஷயத்தில் எங்களுக்குள் வாக்குவாதம் இருந்தது உண்மைதான். ஆனால் நான் அவரை கொல்லவில்லை என்றான் குரல் நடுங்க. அந்த நேரத்தில் நான் வீட்டில் தனியாக திரைப்படம் பார்த்துக் கொண்டிருந்தேன் என்று கவின் கூறினான். அவனது பதிலில் இருந்த பலவீனம் மதிவாணனுக்கு புரிந்தது. ஆனால் அவனால் இவ்வளவு நேர்த்தியாக ஒரு குற்றத்தை செய்ய முடியுமா என்பதில் அவருக்கு சந்தேகமிருந்தது. இறுதியாக அருள்மொழியின் கடிகார சேகரிப்புகளை பராமரித்து வந்த நிபுணர் செல்வி எழிலரசியை சந்தித்தார் மதிவாணன். அருள்மொழி ஒரு தந்தை போல. அவரது மரணம் எனக்கு பேரிழப்பு என்றார் அவர் கண்கள் கலங்க. சாதாரண கடிகாரம் அல்ல. அதில் ஒரு ரகசிய அறை இருக்கிறது. அது எனக்கும் ஐயாவிற்கும் மட்டுமே தெரியும் என்று எழிலரசி ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டார். அந்த நேரத்தில் தானோ தனது பட்டறையில் தனியாக வேலை செய்து கொண்டிருந்ததாக கூறினார்.
அன்று இரவு மதிவாணன் மீண்டும் அருள்மொழியின் படிப்பறைக்கு சென்றார். உறைந்து போன கடிகாரங்கள் அவரை பார்த்து ஏளனம் செய்வது போலிருந்தது. ஏன் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள்? கொலையாளி ஏன் இத்தனை கடிகாரங்களை நிறுத்த வேண்டும்? இது ஒரு செய்தியாக இருக்க வேண்டும். தாத்தா கடிகாரத்தை நெருங்கி பார்த்தபோது அதன் சாவி போடும் இடத்தில் ஒரு மிகச்சிறிய கண்ணுக்கு தெரியாத கீறல் இருப்பதைக் கண்டார். அது சாதாரண கீறல் அல்ல, ஒரு குறிப்பிட்ட கருவியால் ஏற்பட்டது போல தெரிந்தது. அவருக்கு பொறி தட்டியது. மதிவாணன் இன்ஸ்பெக்டர் பாலாவை அழைத்தார். பாலா, கடிகாரங்களை நிறுத்தியது நேரத்தை காட்டுவதற்காக அல்ல, நம் கவனத்தை திசை திருப்புவதற்காக. கொலையாளிக்கு கடிகாரங்களை பற்றிய ஆழ்ந்த அறிவு இருந்திருக்கிறது. எழிலரசியின் பட்டறைக்கு வெளியே உள்ள சிசிடிவி காட்சிகளை பாருங்கள் என்றார் உறுதியான குரலில். சிசிடிவி காட்சிகள் உண்மையை கூறின. கொலை நடந்த நேரத்தில் எழிலரசி தனது பட்டறையை விட்டு ஒரு மணி நேரம் வெளியே சென்றிருந்தார். மேலும் தாத்தா கடிகாரத்தில் இருந்த கீறல் எழிலரசியின் பட்டறையில் இருந்த ஒரு பிரத்யேக கருவியுடன் சரிகா பொருந்துவதாக தடயவியல் அறிக்கை வந்தது. ஆனால் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடங்கள் ஏன் என்று பாலா கேட்டார். மதிவாணன் புன்னகைத்தார். அது நேரமல்ல பாலா, அது ஒரு குறிப்பு. பழம்பொருள் ஏலப்பட்டியல் புத்தகம் மூன்று பக்கம் பதினைந்து. அதில் விண்ணுலக காலங்காட்டிக்குள் ஒரு ரகசிய நிலப்பத்திரம் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பு உள்ளது. மதிவாணனும் பாலாவும் எழிலரசியின் பட்டறைக்குச் சென்றனர். நிலப்பத்திரத்திற்காகத்தான் நீங்கள் அருள்மொழியை சந்தித்தீர்கள். அது உங்கள் குடும்பத்திற்குச் சொந்தமானது என்று நீங்கள் நம்பினீர்கள். வாக்குவாதத்தில் அவர் மாரடைப்பால் இறந்துவிட நீங்கள் கடிகாரத்தை திருடி கடிகாரங்களை நிறுத்தி எங்களை ஏமாற்ற நினைத்தீர்கள் என்றார் மதிவாணன். தப்பிக்க வழியில்லை என்பதை உணர்ந்த எழிலரசி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அந்த நிலம் எங்கள் பரம்பரை சொத்து. அதை மீட்பது என் உரிமை. நான் அவரை கொல்ல நினைக்கவில்லை என்று கண்ணீருடன் கூறினார். இன்ஸ்பெக்டர் பாலா அவரை கைது செய்தார். திருடப்பட்ட விண்ணுலக காலங்காட்டி மற்றும் ரகசிய நிலப்பத்திரம் எழிலரசியின் பட்டறையிலிருந்து மீட்கப்பட்டது. மதிவாணன் ஒரு கொலையாளி விட்டுச் சென்ற புதிரான தடயமே அவனை எப்படி காட்டிக் கொடுத்தது என்பதை பாலாவுக்கு விளக்கினார். கடிகாரத்தின் மர்மம் அவிழ்ந்தது.